வணக்கம் நண்பர்களே, கடந்த ஒரு மாசமாவே நம்ம சேனலில் ஏதோ ஒரு வீடியோ போட்டாவே ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் தவறாமல் வந்துடும். அது என்ன கமெண்ட் அப்படின்னா,
Maaman Movie Roast Podunga.
நான் ஃபஸ்ட்டு இதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா maaman படத்தோட Roast வீடியோ வேணும்னு கேட்டிருந்தாங்க. என்னடா இந்த படத்தோட ரோஸ்ட்டுக்கு டிமாண்ட் எகிரிருச்சு போல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தாதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. அதை நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது, ஒரே ஆள் தான், ஆனால் வித்தியாச வித்தியாசமான ஐடியில வந்து Roast வீடியோ கேட்டிருக்காரு.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
அதாவது ஒருத்தர் மட்டும் கேட்டால் நான் வீடியோ போட மாட்டேனா, அதனால நிறையா பேர் கேட்குற மாதிரி காட்டிக்கிறாரு.
காட்டுக்குள்ள நாம நிறைய பேர் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கணும்.
ஊரில் அவன் எது எதுக்கோ ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறான். நம்மால் பாருங்க, maaman movie Roast வேணுங்கிறதுக்காக ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணியிருக்காரு. சரி, ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, அதுவும் ஒரு தூக்குதுரை, ஒரு லியோதாஸ், ஒரு சேனாபதி, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பேரில் ஐடி கிரியேட் பண்ணியிருந்தா கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆனால் இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள், பர்வீன் ராஜ், பவுல்ராஜ், ஹரவின் ராஜ், இப்படி சுப்புனி சப்புனி மங்குனிங்கிற மாதிரிலாம் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணால் எப்படிரா கண்டுபிடிக்காம இருப்பாங்க?
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
சாரி நண்பர்களே, maaman படத்தோட ரோஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவரை போட்டு முதல்ல Roast பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிருந்தேன். அதனால் இவ்வளோ டியூரேஷன் வந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம maaman படத்தோட ரோஸ்ட்டுக்குள்ளே போயிடுவோம். maaman இந்த திரைப்படத்துடைய பிளாட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்கா பையன் தான் மாமா மேலே வச்சிருக்கக்கூடிய பாசம், அந்த அதீத பாசம் எப்படி அந்த குடும்பத்தையே பிரிக்குது அப்படிங்கிறத தான் காட்டியிருக்காங்க. இந்த அதீத பாசத்தால் குடும்பம் நாசமாக போகுது அப்படிங்கிறது ஒரு வகையில் வாஸ்தவம் தான். ஆனால் அதுக்குன்னு எல்லாம் மீறி போவீங்களாடா அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் தான் இந்த திரைப்படத்தில் நிறையாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை மட்டும் தான் நாம் இன்னைக்கு Roast பண்ண போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த படத்தினுடைய ஆரம்பமெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கும். ஆனால் லட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குஞ்சானை காட்டுவாங்க. அப்பதான் ஒரு நார்மல் ஃபேமிலி எப்படி டாக்ஸிக் ஃபேமிலியாக மாறுது அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. இந்த படத்தில் இந்த பையனை எல்லாருமே லட்டு லட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் இந்த பையனுக்கு நிலன் அப்படிங்கிறது தான் பேரான்.
சொல்லவே இல்லை.
ஆக்சுவலாக இந்த பையனுடைய உண்மையான பேர் பிரகீத் சிவன் அப்படிங்கிறது. ஆனால் இந்த maaman படத்தில் இவனுக்கு நிலன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களாம். இதுவே எனக்கு கூகுள் சொல்லி தான் தெரியும். ஏன்னா இந்த படத்தில் இவனை பெத்த அப்பன்ல இருந்து பேப்பர் போட வந்தவன் வரைக்கும் எல்லாருமே லட்டு லட்டுன்னு தான் கூப்பிட்டுருப்பானுங்க.
லட்டு குட்டில.
ஹலோ லட்டு சார், லட்டு அங்கெல்லாம் தொடக்கூடாது.
லட்டு இன்னைக்கு என் கூட தான் தூங்க போறானா? டேய் லட்டு.
இந்த ஒட்டுமொத்த படத்தில் இந்த ஒரே டைலாக்ல மட்டும்தான் நம்ம ஹீரோயின் அவன் பேரை நிலன் அப்படின்னு சொல்ற மாதிரி காட்டியிருப்பாங்க.
எனக்கு நிலன் அவர் கூட இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
சரிப்பா, நம்ம மாமனுக்கு கல்யாணம். அந்த சமயத்துல நம்ம லட்டு நடுவில் உட்காந்துட்டு நான் தான் அத்தைக்கு தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருப்பாரு.
டேய், அவன் தாலி கட்டுவான்.
அப்பவே புடனையோட ரெண்டு தட்டி தட்டி எந்திரா அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் எந்திரிச்சிருப்பான். ஆனால் அதை விட்டுட்டு அந்த குடும்பமே சேர்ந்து ஒரு தற்குறித்தனம் பண்ணுவாங்க பாருங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம மாமன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு செயினை கொடுத்து அத்தை கழுத்துல போடுறா அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம லட்டு பயப்புள்ள இருந்துட்டு அத்தை கழுத்துல ஒரு செயினை போடுவான். அப்படி போடுறப்ப எல்லாரும் அர்ச்சனை போடுவாங்க. அப்புறம் தாலி கட்டும்போது மறுபடியும் அர்ச்சனை போடுவாங்க. அதாவது அந்த ஒரு பையனை நம்ப வைக்கிறதுக்காக இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து தற்குறித்தனத்தில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா. இதனால தான் இந்த டாக்ஸிக் ஃபேமிலின்னு சொல்றது.
இருந்தாலும் சின்ன பையன் கூட சேர்ந்து இப்படி நாங்க எல்லாரும் பண்ண தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க.
இதை கூட விடுங்க, அடுத்து நம்ம மாமனுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. அந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லட்டு பயப்புல அடம் பிடிக்க, அதனால ஃபர்ஸ்ட் நைட்டே கேன்சல் பண்ணிட்டு லட்டு கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காராம் நம்ம மாமன்.
எல்லாம் மீறி போறீங்களா?
அடுத்த சீன்ல ஹனிமூனுக்கு போவாங்க. அப்போ அந்த லட்டு பயப்புல வந்து நானும் வருவேன்னு சொல்லி அடம் பிடிக்க ஹனிமூனையும் கேன்சல் பண்றாரு நம்ம மாமன்.
விளைக்கிற ஹனிமூனுக்கே போகலடா, நாங்க ஹனிமூனுக்கே போகல, நாங்க ஹனிமூனுக்கே போகல.
ஏன்டா அந்த பையனுக்கு ஸ்கூலுன்னு ஒன்று இல்லவே இல்லையாடா? இந்த படத்தில் கூட அவன் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி காட்டுவீங்களாடா? அந்த பையன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் ஹனிமூன் போக வேண்டியதானே? இல்லை ஃபர்ஸ்ட் நைட்டை நைட்டில் தான் கொண்டாடணுமா? டேல கொண்டாடிட்டு போனான்ல. இப்படி இந்த பையன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேரவே விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதனால குடும்ப பிரிகிற மாதிரி காட்டுறீங்களே, இதெல்லாம் நியாயமாடா? உடனேயோட ரெண்டு தட்டு தட்டி
பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா
அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு இது ஒரு கான்செப்ட்னு சொல்லிட்டு இதுக்கு 2.5 மணி நேரம் படத்தை வேற எடுத்து வச்சிருக்கானுங்க. இப்போ அடுத்த பிரச்சனை எப்படி வருதுன்னா, நம்ம ஹீரோயின் அம்மா இருந்துட்டு லட்டுவை வந்து கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கு நம்ம லட்டுவோட அம்மா இருந்துட்டு என் பிள்ளை அவ பைத்தியக்காரன்னு சொல்றாளா அப்படிங்கிற மாதிரி தற்குறித்தனமாக புரிஞ்சுக்கிறாங்க.
பைத்தியம்னு சொன்னால அவ, என் பிள்ளை பைத்தியம்னு சொன்னால அவ.
இப்போ இந்த ரெண்டு தற்குறிகளுக்குமே வந்து ஈகோ கிளாஷ் ஆயிடுது. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு தற்குறி இருந்தா பேசி புரிய வைக்கலாம், இப்படி தாய் குலங்கள் அனைவரும் தற்குறி குலங்களாக இருந்தா அந்த மாமா என்னடா பண்ணுவான்?
இவங்க ஜாலியா இருக்கிறதுக்காகத்தான் அவனை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாங்க போல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இப்போ நம்ம ஹீரோயின் அம்மா ஒரு பிளான் பண்றாங்க, இங்கிருந்தா இந்த குட்டி குஞ்சா நம்மளை சேர விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியூர் போயிடுறாங்க. அப்பதான் எனக்கு மாமா வேணும் மாமா வேணும்னு அழுதுகிட்டு இருக்கான் லட்டு பயப்புள்ள. அந்த சீனை பார்த்தீங்களா? ஊரே நின்று அவனை சமாதானம் பண்ணிட்டு இருக்கும். எதுக்குடா ஊரே நின்று அவனை சமாதானம் பண்ணும்? ஒரு பையன் அழுது அடம் பிடிக்கிறான்னா ஒன்று அவங்க அம்மா அடிப்பாங்க, இல்லை அவங்க அப்பா வந்து சமாதானம் பண்ணுவாங்க, இவ்வளோதான் நடக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஊரே நின்று நம்ம லட்டுவை சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஊர்லடா இப்படிலாம் நடக்கும்?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஏன்டா உங்களுக்குலாம் வேற வேலை வெட்டியே இல்லையாடா? இதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து அர்ச்சனை போட்டாங்க, குடும்பமே சேர்ந்து அந்த ஒரு பையனை ஏமாத்துறதுக்காக நடித்தாங்க. அதே மாதிரி ஹனிமூனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறப்பவும் குடும்பமாக சேர்ந்து தான் தடுப்பாங்க. இப்போ இவன் அழுது அடம் பிடிக்கிறப்போ எல்லாருமே ஊரே நின்று இவனை சமாதானம் பண்ணிட்டு இருக்கு. இல்லை யாரும் கண்டுக்காம விட்டாவே அவன் பாட்டுக்கு கொஞ்ச நேரத்தில் அழுதுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவான்டா. இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து தாண்டா அவனை உசுப்பேத்தி விட்டுறீங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெரிய டிராமா ஒன்று பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க. அதாவது லட்டு மாமனை கேட்டு அடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மாமனுடைய போட்டோக்கு மாலையவே போட்டுருவாங்க. அதாவது உங்க மாமா செத்துட்டான்டா, இனிமே வரமாட்டான்டான்னு சொல்லி நம்ம லட்டுவை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
டேய் அவன் செத்துட்டான்டா.
இப்படிலாம் சீன் வச்சா ஒர்க் அவுட் ஆகும்னு எந்த மடையன்டா சொன்னான். ஆனால் பார்த்தீங்களா, நம்ம தமிழ் மக்களுக்கு வேற படம் கிடைக்காம இந்த மாமன் படத்தையும் ஓட வச்சிருக்காங்க.
ஐடியா இல்லாத பசங்க.
அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு பயங்கரமான டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதாவது பயங்கரமாக ஒருத்தர் கேமியோ பண்ணியிருக்காரு, அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒருத்தர் கேமியோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நான் கூட வந்துட்டு கமலஹாசன் இது கேமியோ பண்ணியிருப்பாரான்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது வந்தது நம்ம விமலஹாசன்.
இப்போ நம்ம விமலஹாசன் மெஜிஷியனாக வந்து நம்ம லட்டு கிட்ட உங்கள் மாமா நான் கொஞ்ச நேரம் வர வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் சொல்லிட்டு மேஜிக் பண்ணுறாரு.
மாமாவா ஆப்ரக்கா டாப்ரா ஆப்ரக்கா டாப்ரா மாமா வந்துரு வா.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
நம்ம விமலஹாசன் அவர் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தார். அவரை கேமியோவில் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு டம்மி பீஸ் ஆக்கி விட்ருக்காங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆனால் பாருங்க, கேடி பில்லா கில்லாடிறாங்க படத்தில் நம்ம விமலஹாசன் தான் ஹீரோ. அவருக்கு இந்த பக்கம் எஸ்கே, அந்த பக்கம் soori. இப்போ எஸ்கே எங்கேயோ போயிட்டாரு, சூரியும் எங்கேயோ போயிட்டாரு. ஆனால் நம்ம விமலை பாருங்க,
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும்.
இப்போ அடுத்த சீன்லேயே மாமன் ஃபோட்டோக்கு மாலை போட்டதுனால நம்ம ஹீரோயின் நம்ம கோச்சிக்கிட்டு இனிமே இந்த பக்கமே நான் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ அடுத்த சீன்லேயே நம்ம லட்டு பயப்புல ஃபேமிலியோட போய் ஆக்சிடென்ட்ல அடி வாங்கிடுறான். அதனால அவனை பார்க்கறதுக்காக அங்கே மாமங்கார வரேன், அங்கே ஹீரோயினையும் சேர்ந்து வந்து திட்டுற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க.
பைத்தியம் மாதிரி பேசாத, எல்லாத்துக்கும் நீயும் உன் குடும்பத்தோட முட்டாள்தனம் தான் காரணம்.
இந்த சீனை நம்ம டேரக்டர் ஒரு விஷயத்தை யோசிக்காமே விட்டார். ஒரு தற்குறித்தனமான சீனாக எடுத்து வச்சிட்டார். அது என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு கத்தி கத்தி பேசிட்டு இருந்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அல்லது நர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இது ஹாஸ்பிட்டல் கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்கல்ல.
இது ஹாஸ்பிட்டல், யாரும் ஐயோ அம்மான்னு கத்தக்கூடாது.
ஆனால் இந்த சீனில் நம்ம ஹீரோயின் ஆக்சுவலாக ஒரு டாக்டராகவே இருந்தும் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து கத்திட்டு இருக்கிற மாதிரி சீன் எடுத்து வச்சிருக்காங்க.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஏமா நீ தான் டாக்டரு, உனக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டல் மேனர்ஸ்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், நீ ஏன் வந்து இப்படி காத்து கத்து கத்திட்டு இருக்கியே, இது நியாயமா?
நியாயமா?
அடுத்து இந்த படத்தில் தேவையில்லாமல் டேரா போட்டிருக்கிற நம்ம ராஜ்கிரணை காட்டுறாங்க. அவரும் அவர் பொண்டாட்டி ஜோடியாக சேர்ந்து மண்டை போடுற மாதிரி ஒரு சீனியுமே எடுத்து வச்சிருக்காங்க. ஆமாம், இப்போல்லாம் வந்துட்டு ஒரு படத்தில் வயசான கேரக்டரை காட்டினாவே போதும், செகண்ட் ஹாஃபில் அந்த கேரக்டரை மண்டை போட வச்சிடுறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு பாட்டியை காட்டுவாங்க, அந்த பாட்டி இறந்து போகிற மாதிரி காட்டுவாங்க. அடுத்து காந்தி கண்ணாடி படத்துலையுமே வந்துட்டு நம்ம காந்தி அவர் இறந்து போகிற மாதிரி காட்டுவாங்க, அவர் ஒய்ஃபுமே இறந்து போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இட்லி கடை திரைப்படத்தில் கூட தனுஷ் அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போகிற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் எத்தனையோ ட்ரெண்டுகளை சோசியல் மீடியாவில் கொண்டு வந்திருக்காங்க, அது எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி தொடர்ந்து வயசானவங்களையெல்லாம் சாவடிக்கிற ட்ரெண்டை இப்போதாங்க நான் பார்க்குறேன்.
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்புட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு நாளைக்கு சாவ போற போட்டு தள்ளுற வெக்கமால உனக்கெல்லாம்.
ஆக மொத்தத்தில் நண்பர்களே, நீங்கள் படம் பார்க்குறப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு வயசான கேரக்டரை காட்டுறாங்க அப்படின்னாவே அந்த கேரக்டரை செகண்ட் ஹாஃபில் முடிச்சு விட போகிறாங்க அப்படிங்கிறத கணிச்சுக்கோங்க. சரி, இப்போ ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு போச்சா எப்படிடா சேரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு அப்போ தான் ட்வின்ஸ் பிறக்குது. அதான் நம்ம லட்டு பைப்புல போய் கொஞ்சிற மாதிரி வச்சு எப்படி லட்டு பிறந்ததுனால குடும்பம் பிரிஞ்சதோ அதே மாதிரி சூர்யா அவர்களுடைய குழந்தை ரெண்டு பேர் பிறந்ததுனால இந்த குடும்பம் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டி படத்தை முடிச்சிட்டானுங்க. ஏன்டா ஒரு குட்டி குஞ்சான் பிறந்ததுக்கே சாதா ஃபேமிலியை டாக்ஸிக் ஃபேமிலியாக மாற்றி வச்சிருக்கீங்க. இப்போ ரெண்டு பேர் பிறந்திருக்கானுங்க. ஒருவேளை maaman பார்ட் 2க்கு லீடு கொடுத்துருக்காங்களோ?
ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
அப்படி ஒரு வேளை maaman படத்துக்கு பார்ட் 2 எடுத்தாங்கன்னா டாக்ஸிசிட்டியுடைய உச்சக்கட்ட லெவலை நம்ம பார்க்க முடியுங்க. சரி ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு திரைப்படம் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, அதனால் கலாய்க்கிற மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனாலே இந்த ஒரு ரோஸ்ட் வீடியோ பெருசாக காமெடியெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நாம பார்த்த ஃபேமிலியே வந்துட்டு ஒரு பயங்கர டாக்ஸிக்கான ஃபேமிலி. ஆனால் இவங்களையே மீறுற மாதிரி ஒரு ஃபேமிலி வந்துட்டு இன்னொரு படத்தில் வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலியுமே கண்டிப்பாக வச்சு செய்யணும் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். சரி ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.